இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. ASTROTIME7 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த சிறப்பு rahuketu பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் மீனம் எனும் நீர் ராசியில் பயணிக்கிறார். ராகு எப்பொழுதும் பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உலகையே தண்ணீர் காடாக மாற்றி விடுவார். அது மழை, புயல், வெள்ளம், அணை உடைப்பு, மேக வெடிப்பு என மக்கள் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிப்பார்கள். எனினும் ராகு தன் வேலையை செவ்வனே செய்வார். மேலும் ராகு பகவான் பயணிக்கும் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருண மண்டல நட்சத்திரம், பூரட்டாதி மட்டும் அக்னி மண்டல நட்சத்திரம். எனவே ராகு பெரும்பாலும் அதிக காற்றுடன் கூடிய மழையை அடித்து நொறுக்க செய்வார். நீர் ராசியான மீனத்தில் காற்று கிரகமான ராகு பயணிக்கும் போது காற்றுடன் கூடிய மழையும் உண்டு. மீனம் வடக்கு திசையை குறிப்பதால் உலகின் வடக்கு பாகங்கள் பாதிப்படையும். ராகு தென்மேற்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்பு அடையும். காற்று ராசியான கேது நிலராசியான கன்னியில் சஞ்சரிக்கின்றார். கன்னி ராசி தெற்கு திசையை குறிப்பது. எனவே உலகின் தென்பகுதி முழுவதும் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் கேது வாயுமண்டல நட்சத்திரமான சித்திரை, ஹஸ்தம், உத்திரம் எனும் வழியே பயணிக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. கேது வடகிழக்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்படையும். ராகு 12இல் இருப்பதால் மக்களுக்கு மிக தூங்கும் ஆசை ஏற்படும். பயணத்தில் கூட வசதியாக தூங்குவதற்கு ஏற்பாடுகள் கொண்டு வரப்படும். மேலும் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி 22, 2025 வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இது சனி சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே ஒரு பாவகிரகமான ராகு இன்னொரு பாவகிரகமான சனியின் சாரத்தில் செல்லும் போது பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் பயணத்தை அதிகம் விரும்புவார்கள். மேலும் தொழில் வேலையின் பொருட்டு வெளிநாடு செல்லும் நிலை அடிக்கடி ஏற்படும். மேலும் ஆன்மீக பயணங்களில் அதிக கவனத்துடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடனும் செல்வது நல்லது. மிக வயதான அரசியல் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்கள், மூத்த சகோதரர்கள், வழக்கு நடந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். துர்க்கை பைரவரை வணங்க வேண்டும். பயணம் ஆரம்பிக்கும் பொழுது விநாயகருக்கு சிதறு தேங்காய் போட்டுவிட்டு செல்லுங்கள். புத பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னியா ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலேயே கேதுவும் கலத்திரஸ்தானத்தில் ராகுவும் பயணிக்கின்றார்கள். இது அவ்வளவு நல்லதல்ல. உங்கள் ராசியில் அமர்ந்த கேது உங்களை மிக மனக்குழப்பமடைய செய்வார். ஏழில் அமர்ந்த ராகு மனைவி தவிர பிற மாதர் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு சொந்த தொழில் தொடங்கும் சூழ்நிலை அமையும். நல்ல விஷயங்களை அதிக அளவில் தரும் ராகு கேதுக்கள் கெட்ட விஷயங்களையும் அதே அளவில் தந்து உங்களை காயப்படுத்துவார். கன்னிராசியினர் சபலத்துக்கு இடம் கொடுக்காமல் ஒழுக்கமாக இருந்தால் நல்ல மேன்மையான தொழில் வேலை விருத்தியை அடையலாம். ஒழுக்கமாக இருப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதற்கு முழு காரணம் ராகுவே ஆவார். கன்னிராசியினர் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க வேண்டும். காதல், இளைய சகோதரன் என இந்த இரு விஷயத்தில் சற்று கவனமாக இருந்தால் நல்ல பலன்கள் நடக்க காண்பீர்கள். மேலும் அரசு அதிகாரிகள் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. நியாயம் நேர்மைதான் வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்பதை புரிந்து நடப்பது நல்லது. அரசாங்கம் அரசு சார்ந்த பணிகளில் உள்ளவர்களுக்கு சற்று சுமாராகவே பலன்கள் கிடைக்கும். வீண் செலவுகள் வரும். பட்ஜெட்டுக்குள் குடும்பம் நடத்த சிரமப்பட வேண்டியிருக்கும். ஜான் ஏறினால் முழம் சறுக்கும். உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உடன்பிறப்புக்காக சற்று அதிகமாக பணம் செலவு செய்ய வேண்டியதிருக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். வேலையில் மாற்றம் விரும்புபவர்களுக்கும் மாற்று வேலை அமையும். உடல் நலம் சிறப்பாகவே இருக்கும். நல்ல தொழில் அமையும். தேவையான பொருள் சம்பாதிக்க முடியும். ஆனாலும் செலவை மிஞ்ச முடியாது. குடும்பத்தில் குழப்பங்கள் வரலாம். பொறுமையுடன் புத்திசாலித்தனத்துடன் அதை எதிர்கொள்ள வேண்டும். சிலருக்கு திருமண தாமதம் ஏற்படலாம். சிலருக்கு நிச்சயித்த திருமணம் கூட நின்று போகலாம். கேது பகவானின் சஞ்சாரம் ஓரளவிற்கு நல்ல பலனை தரும். மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற நிலைமைதான் இருக்கும். சிலர் தவறான பாதைக்கு தடம்புரளும் வாய்ப்பும் உள்ளது. மிகுந்த கவனம் தேவை. வாழ்க்கையும் அமைதியற்ற நிலையிலேயே நகரும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் தொல்லைகள் வரலாம். வாகனம் ஓட்டும் போதும் இயந்திரங்களில் வேலை செய்யும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களால் தோஷம் உண்டாகும். வாக்கு பலிதம் இருக்கும். எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாதது போன்ற பற்றில்லாத நிலைதான் உண்டாகும். மொத்தத்தில் rahuketu உங்களுக்கு பாதகமான பலனை தர இருப்பதால் அதற்கு தகுந்த பரிகாரம் செய்வது நல்லது. மேலும் இந்த கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கோச்சாரம் மிக கெடுபலன் கொடுப்பது போல் தோற்றமளித்தாலும் உண்மையில் உங்களுக்கு நல்ல பலன்களை நடக்கும். கெடுதல்களை கேது பகவான் நீக்கிவிடுவார். விரயத்தை சுருக்கி சேமிப்பை பெருக்குவார். அரசு வகை இன்னல்களிலிருந்து காப்பாற்றுவார். உங்கள் நட்சத்திரத்திற்கு மட்டுமே கேது பகவானால் நன்மை தர முடிகின்றது. எனவே இதனை பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் செல்ல முயற்சி செய்யுங்கள். அரசு சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் நிம்மதி அடைவீர்கள். கேது பகவானுக்கு நன்றி கூறும் விதமாக விநாயகரை எங்கு கண்டாலும் விளக்கேற்று வழிபடுங்கள். அடுத்து இந்த கன்னியாராசி அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர் சற்று குழம்பி தவிக்கும் காலகட்டம். வயதான பெண் அஸ்த நட்சத்திரர்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அரசியல்வாதிகள் மாறுதலை விரும்பி ஏற்றுக்கொள்வார்கள். உங்களுடைய லட்சியங்களை நிறைவேற்ற வேண்டும் என ஏதாவது இக்கட்டில் மாட்டிக்கொள்ள நேரிடும். கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் தாயார் மற்றும் மூத்த சகோதரியுடன் கூடிய மட்டும் ஒற்றுமையாக இருக்க முற்படுங்கள். உங்களின் ஆசைகள் தடைபட்டு தடைபட்டு நிறைவேறும். அதற்காக மனம் தளர்ந்து விடாதீர்கள். கால் பாதங்களில் கவனம் தேவை.
அடுத்து இந்த கன்னியாராசி சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு கன்னி ராசியிலேயே கொஞ்சம் சிரமம் சந்திக்க போகும் நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரம்தான். இளைய சகோதரன், மனை, வேலையால், தகவல் தொடர்பு என சுற்றி நின்று கும்மியடித்து விடும். கன்னிராசியில் எல்லா பயிலும் நல்லா இருக்கான், எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று புலம்புவீர்கள். என்ன செய்வது, கோச்சார ஓட்டம் அவ்விதம் இருக்கிறது. எந்த பிரச்சனை வந்தாலும் கோபப்படாமல் சற்று சாதகமாக பேசுங்கள். பிரச்சனை உங்களை பின்னி எடுத்தாலும் வலிக்காத மாதிரியே நடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எங்கும் அடிபடாமல் பார்த்து கொள்வது முக்கியம். ராகு மீனராசியில் செல்வதால் கடற்கரை அருகில் உள்ள சிவன், விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள். கன்னியில் கேது செல்வதால் கற்பக விநாயகர் மற்றும் இஷ்ட விநாயகருக்கு பல வண்ணம் கொண்ட பிரசாதங்களை படைத்து வணங்குங்கள். ராகு பகவானுக்கு கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரம் சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், ஸ்ரீ மூகாம்பிகை, திருச்செங்கோடு நாகநாத சுவாமி, மாரியம்மன்களை வணங்குவது நல்லது. மேலும் அம்மன் கோவிலுக்கு இளநீர், சந்தனம், பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சிகப்பு வஸ்திரம், நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வழங்க வேண்டும். அம்மனுக்கு நூல் புடவை சார்த்துவது நலம். அவள் கோபக்காரியாகி உஷ்ணமாக இருப்பதால் காளியம்மனுக்கு நூல் புடவை சாத்துவதே நல்லது. கேது பகவானுக்கு தேவி பட்டணத்தில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார், காளகஸ்தி பாதாள கணபதி என பிள்ளையார்களை வணங்குவது சிறப்பு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அருகம்புல் மாலை, பல வண்ண சாதம், இனிப்பு மற்றும் பலவித கொழுக்கட்டைகள், வாழைப்பழம் போன்றவைகளை காணிக்கையாக்கி மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கேது பகவான் ஞானக்காரகன். அவன் தற்போது புதன் அதிபரான கன்னிராசியில் பயணிக்கிறார். எனவே இந்த காலத்தில் உண்மையான சன்னியாசி, பசு மடங்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி கல்வி, வேற்றுமத கல்வித்தலங்கள், ஊனமுற்ற படிக்கும் குழந்தைகள், பணியாளர்களின் குழந்தைகள் என இந்த அடிப்படையில் உதவி செய்யுங்கள். ராகு மீனம் எனும் குரு பகவானை அதிபராக கொண்ட ராசியில் பயணிக்கும் போது கோவில் அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஓதுவார்கள் என இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் மீனவர்கள், கடல் பயணிகள், கடல் சார்ந்து வேலை செய்பவர்கள் என இவர்களின் தேவையறிந்து உதவுங்கள். மக்கள் கடற்கரையை அசுத்தமாக்காதீர்கள், கடற்கரையை சுத்தமாக்குங்கள். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இதுவே முக்கிய பரிகாரம்.